இருக்கிற தோழர்கள் அப்படியே அமர்ந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். 3 மணி நேரம் நீங்கள் நிற்க முடியாது. உங்கள் கால்கள் வலித்தால் எனக்கும் வலிக்கும். ஆகவே தயவு கூர்ந்து தோழர்கள் அமர்ந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடதுபுறத்தில் வழியில நிற்கிற தோழர்கள் அப்படியே அமர்ந்தீங்கன்னா நிகழ்ச்சி சிறப்பாக அமையும். வெளியிலும் இதுபோல ஏராளமான தோழர்கள் காத்திருக்கிறார்கள். அவர்களுக்காக LED பொருத்துவதற்கு விஸ்வநாதன் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சி முடிகிற வரையில் வழக்கம் போல் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான விடுதலை சிறுத்தைகளின் விருதுகளை பெறுகிற சான்றோர்கள் 7 பேர். அவர்களுக்கான விருது ஏன் வழங்குகிறோம், அவர்களுக்கு விருதுகளை ஏன் வழங்குகிறோம் என்பதற்கான குறிப்பு அதுதான் இங்கே தகுதியுரை என்று நாம் இங்கே ஒவ்வொரு ஆண்டும் வாசிக்கிறோம். இப்போது அம்பேத்கர் சுடர் விருது பெறுகிற திரை நாயகர் மா பிரகாஷ் ராஜ் அவர்கள் குறித்த தகுதியுரை. கர்நாடக மாநிலத்தில் திரு மஞ்சுநாத் ராய், திருமதி சொர்ணலதா போயர் ஆகியோருக்கு 1965ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 26ஆம் நாள் பிறந்த மக்கள் கலைஞர் திரு பிரகாஷ் ராஜ் அவர்கள் தனது சிறு வயதிலிருந்தே கலை, இலக்கியம் ஆகியவற்றில் ஆர்வமிக்கவராயிருந்தார். பள்ளி கல்லூரி மாணவராக இருந்த காலத்திலேயே நாடகங்களில் நடிப்பதில் மிகுந்த ஈடுபாடு காட்டினார். அதன் விளைவாக பின்னாளில் இயக்குனர் சிகரம் திரு கே பாலச்சந்தர் அவர்களால் டூயட் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமாகும் வாய்ப்பை பெற்றார். அதன் பின்னர் இவர் நடித்த ஏராளமான திரைப்படங்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, மராத்தி முதலான பல்வேறு இந்திய மொழிகளிலும் ஆங்கிலத்திலும் வெளியாகி பலதரப்பு மக்களின் கவனத்தை கவர்ந்துள்ளன. தன்னுடைய சீரிய நடிப்பு திறன் மூலம் திரைத்துறையில் தனக்கே உரிய முத்திரை பதித்து இன்றும் தவிர்க்க முடியாத தனிப்பெரும் கலைஞராக திகழ்ந்து வருகிறார். தன்னுடைய கலைத்திறனுக்காக இவர் இதுவரை 5 முறை தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். தமிழ், தெலுங்கு, கன்னடம் முதலான மாநில மொழி திரைப்பட விருதுகளையும் வென்றுள்ளார். கௌரி லங்கேஷ், கிரீஷ் கர்நாத், PV Karanth உள்ளிட்ட பல்வேறு கன்னட இலக்கிய பேராளுமைகளுக்கு மிகவும் நெருக்கமானவராக விளங்கினார். அவர்களைப் போலவே கலை இலக்கிய பங்களிப்புகளை தாண்டி எளிய மக்களின் நலன்கள் குறித்த சமூக பொறுப்புணர்வு கொண்டவராக தொடர்ந்து துணிந்து செயல்பட்டு வருகிறார்.
கர்நாடகாவில் புகழ்பெற்ற பத்திரிகையாளராகவும் சமூக செயற்பாட்டாளராகவும் திகழ்ந்த தோழர் கௌரி லங்கேஷ் அவர்கள் சனாதன பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது வெகுண்டெழுந்த திரு பிரகாஷ்ராஜ் அவர்கள் மதவாத பாசிசத்தின் ஆபத்தை பொதுவெளியில் துணிச்சலாக எதிர்த்தார். அதனால் நிகழும் எதிர் விளைவுகளை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் இன்னும் வேகமாக எதிர்த்து அவர்களை தோலுரித்து அம்பலப்படுத்தி வருகிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சமத்துவ கொள்கைகளுக்கு மென்மேலும் வலு சேர்க்கும் வகையில் வெளிப்படையாக சமூக நீதிக்கென ஓங்கி உரத்து குரல் கொடுத்து வருகிறார். சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம் போன்ற அரசியல் கோட்பாடுகளை கவன ஈர்ப்புக்காக வெறுமென பேசாமல் அவற்றை தனது வாழ்க்கையிலும் அன்றாடம் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி வருகிறார். அத்துடன் தனது அறக்கட்டளையின் மூலமாக ஏழை எளிய குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்காக உதவுவது, பள்ளி கட்டடங்களை சீரமைப்பது, போதிய கட்டமைப்பு வசதியின்றி பின்தங்கியுள்ள கிராமங்களை தத்தெடுத்து அவற்றை மேம்படுத்துவது போன்ற ஏராளமான அறப்பணிகளை தொடர்ந்து மனமுவந்து விளம்பரமின்றி செய்து வருகிறார். மேலும் பொருளாதார வசதியின்றி வறுமையில் உழலும் கலை இலக்கிய ஆர்வமுள்ள இளம் தலைமுறையினரை அடையாளம் கண்டு அவர்களுக்கு கட்டணமின்றி கலைத்திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சி அளித்து வருகிறார். அநீதி எங்கே இழைக்கப்பட்டாலும் அதற்கு எதிராக துளியும் தயக்கமின்றி உடனடியாக எதிர்வினையாற்றி வருகிறார். குறிப்பாக மதவாத சமூக பிரிவினை சக்திகளை எதிர்ப்பதில் சமரசமின்றி செயலாற்றி வருகிறார். அதனால் இவருக்கு திரைத்துறையில் நெருக்கடிகள் ஏராளம். எனினும் அதற்கு அஞ்சி பின்வாங்காமல் விளிம்பு நிலை மக்களுக்கான விடுதலை அரசியலை தொடர்ந்து பேசி வருகிறார். திரையுலகில் அரசியல் பேச அஞ்சுவோருக்கு இடையில் தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியில் சனாதனத்தை வேறொருக்கவும் ஜனநாயகத்தை வென்றெடுக்கவும் தொடர்ந்து பாடாற்றி வரும் மகத்தான திரை ஆளுமை திரு பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான அம்பேத்கர் சுடரினை வழங்கி பாராட்டுவதில் பெருமை அடைகிறோம். மார்க்ஸ் மாமணி தோழர் இரா முத்தரசன். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகிலுள்ள ஆலிவலம் என்னும் சிற்றூரில் திரு ராமசாமி, திருமதி மாரிமுத்து ஆகியோருக்கு 18/1/1950 பிறந்தவர் திரு முத்தரசன் அவர்கள். அவர் பள்ளி மாணவராக இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் தீவிரமடைந்தது. அப்போராட்டம் கல்லூரி மாணவர்களை மட்டுமின்றி பள்ளி மாணவர்களையும் வெகுவாக ஈர்த்தது. அப்போது 8ஆம் வகுப்பு மாணவராக இருந்த திரு முத்தரசன் அவர்களும் இந்தி எழுத்துக்களை தார்பூசி அழிக்கும் போராட்டத்தில் சக மாணவர்களோடு ஈடுபட்டார். அதனால் அவரது பள்ளி படிப்பு தடைப்பட்டது.
அவரது அரசியல் ஆர்வத்தைக் கண்டு அப்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை செயலாளராக இருந்த திரு கோவிந்தராசு என்பவர் அவரை அவ்வப்போது ஊக்கப்படுத்தி பொது உடைமை அரசியலில் ஆர்வத்தை உண்டாக்கினார். அதன் விளைவாக இடதுசாரி இயக்க தோழர்களோடு இணைந்து அரசியல் பணிகளில் ஈடுபட்டார். அதன் பின்னர் தனது 20வது வயதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் திருத்துறைப்பூண்டி நகரக்குழு செயலாளராக பொறுப்பேற்றார். பின்னர் விவசாய தொழிலாளர் சங்கத்தின் தஞ்சை மாவட்ட செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். அவரது சீரிய பணிகள், அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் 1997 விவசாய தொழிலாளர் சங்கத்தின் மாநில செயலாளராக உயர்ந்தார். அப்பொறுப்பில் 17 ஆண்டு காலம் தொடர்ந்து பணியாற்றினார். விவசாய தொழிலாளர்களின் கூலி உயர்வு உட்பட பல்வேறு கோரிக்கைகளுக்காக ஏராளமான வெகுமக்கள் போராட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் தலைமையேற்று நடத்தினார். கீழ்வெண்மணி படுகொலைக்கு பின்னர் கணபதியா பிள்ளை கமிஷனின் பரிந்துரைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அப்போது நடைபெற்ற பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்றார். அத்துடன் நில மீட்சி, அரிசி விலை உயர்வு மற்றும் மின்கட்டண உயர்வு எதிர்ப்பு போராட்டங்களிலும் பங்கேற்று பலமுறை சிறைப்படுத்தப்பட்டார். 2015ஆம் ஆண்டு கோயம்புத்தூரில் நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாட்டில் முதல் முறையாக தமிழ்நாடு மாநில செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இரா முத்தரசன் அவர்கள் கடந்த 2022 மூன்றாவது முறையாகவும் அப்பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்புற செயல்பட்டு வருகிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலுவாக இருக்கும் கேரளா, பீகார், மேற்கு வங்க முதலான மாநிலங்களில் கூட 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற முடியாத நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து அக்கட்சியின் சார்பில் போட்டியிட்ட 2 பேருமே வெற்றி பெற்றனர். அது திரு முத்தரசன் அவர்களின் தலைமைத்துவத்துக்கும் அரசியல் அணுகுமுறைகளுக்கும் கிடைத்த மகத்தான வெற்றியாகும். எளிமையான முறையில் உறுதியான கருத்துக்களை பேசக்கூடிய ஆற்றல் கொண்ட திரு இரா முத்தரசன் அவர்கள் இடதுசாரி சிந்தனைகள் தொடர்பான 3 நூல்களை எழுதி அண்மையில் வெளியிட்டுள்ளார். விவசாயிகள் பிரச்சனையை பேசும் அரிசி என்னும் தமிழ் திரைப்படம் ஒன்றிலும் நடித்துள்ளார். 2018ஆம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தலைமையில் நடைபெற்ற காவிரி உரிமை மீட்பு பயணத்தில் பங்கேற்றார். டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் கூட்டணி கட்சிகளின் தலைவர்களோடு இணைந்து நடைபயணமாக சென்று விவசாயிகளை திரட்டுவதில் முக்கிய பங்காற்றினார். மதத்தின் அடிப்படையில் மக்களை பிரிக்கின்ற பெரும்பான்மைவாதத்தையும் வகுப்புவாதத்தையும் சமரசமின்றி எதிர்த்து வருகிறார். மாநில உரிமைகள், காவிரி நதிநீர் உரிமை, நீட் எதிர்ப்பு, இடஒதுக்கீட்டு பாதுகாப்பு என மக்கள் நலன் சார்ந்த யாவற்றிலும் மிக தெளிவான உறுதியான நிலைப்பாட்டுடன் செயலாற்றி வருகிறார். எத்தனை நெருக்கடிகள் இடர்பாடுகள் வந்தாலும் தான் ஏற்றுக்கொண்ட இடதுசாரி கொள்கைகளில் உறுதியாக நின்று பாட்டாளி வர்க்கத்தின் நலன்களுக்காக, அவர்தம் விடுதலைக்காக மாமேதை காரல் மார்க்ஸ் கொள்கை வழியில் இடையறாது களமாடி வரும் தோழர் இரா முத்தரசன் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டிற்கான மார்க்ஸ் மாமணி விருதினை வழங்கி பாராட்டுவதில் பெருமை அடைகிறோம்.
அடுத்து பெரியார் ஒளி விருது பெறும் சான்றோர் வழக்குரைஞர் அருள்மொழி. பெரியாரிய சிந்தனையாளர் புலவர் திரு அண்ணாமலை, திருமதி சரசம்மையார் ஆகியோரின் அருமை மகள் தோழர் அருள்மொழி அவர்கள் 4/9/1964 அன்று சேலத்தில் பிறந்தார். இவர் தன்னுடைய 4வது வயதிலேயே புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கவிதைகளை பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் முன்னிலையில் ஒப்புவித்து பாராட்டு பெற்றவர் ஆவார். பள்ளியில் பயிலும் போதும் பின்னர் கல்லூரியில் பயின்ற காலத்திலும் பெரியாரிய கருத்துக்களை கற்றுக்கொள்வதிலும் அவற்றை சக மாணவர்களிடையே பரப்புவதிலும் குறிப்பாக விளிம்புநிலை மக்களின் மேம்பாட்டுக்குரிய சமூக நீதிக்கான அறப்போராட்டங்களில் பங்கெடுப்பதிலும் தீவிர ஆர்வம் காட்டியவர். இளம் பருவத்திலேயே கேட்போரை தம்பயப்படுத்தும் வகையில் உரையாற்றக்கூடிய நாவன்மை மிக்க இவர் தனது பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ பருவங்களில் மாவட்ட மாநில அளவிலான பேச்சு போட்டிகளில் பங்கேற்று ஏராளமான பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெற்றவர். 1979ஆம் ஆண்டு தந்தை பெரியாரின் நூற்றாண்டையொட்டி நடைபெற்ற மாநாட்டில் திராவிடர் கழக தலைவரும் தமிழர் தலைவருமான ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் அறிமுகம் செய்த பெரியார் பிஞ்சுகள் என்னும் நிகழ்ச்சியில் மிகச் சிறப்பாக உரையாற்றி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தவர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஏராளமான பகுத்தறிவு பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று உரையாற்றியவர். குறிப்பாக இளம் தலைமுறையினரிடையே தந்தை பெரியாரின் புரட்சிகரமான சிந்தனைகளை வெகுவாக கொண்டு சேர்த்ததில் இவரது பங்கு போற்றுதலுக்குரியதாகும். சேலம் அரசு மகளிர் கல்லூரியில் பயின்ற காலத்தில் மாணவர் பேரவையில் பொறுப்பேற்று அனைத்து கல்லூரி மாணவர்களின் நலன்களுக்காக பணியாற்றியவர். கல்லூரியின் அடிப்படை வசதிகளுக்காக மாணவ மாணவிகளுடன் இணைந்து பல போராட்டங்களை நடத்தியவர். கல்லூரியின் அடிப்படை வசதிகளுக்காக மாணவ மாணவிகளுடன் இணைந்து பல போராட்டங்களை நடத்தியவர். அத்துடன் மாணவர்களின் கோரிக்கைகளுக்காக அப்போதைய தமிழக முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்களின் காரினை வழிமறித்து அவர் முன்னெடுத்த அறப்போராட்டம் அவரது போர்க்குணத்துக்கும் துணிச்சல் வாய்ந்த செயலுக்கும் சான்றாக அமைந்தது. பேராசிரியர் சுபவீ, இயக்குனர் சுப முத்துராமன், இயக்குனர் VC Guganathan போன்ற தமிழ் தேசிய உணர்வாளர்களின் முன்னெடுப்பில் 1987 உருவாக்கப்பட்ட ஈழ விடுதலை ஆதரவாளர் கூட்டமைப்புடன் இணைந்து சட்டக்கல்லூரி மற்றும் பிற கல்லூரி மாணவர்களை ஒருங்கிணைத்து மனித சங்கிலி உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களில் முனைப்புடன் பங்கெடுத்தவர். சுயமரியாதை, சனாதன எதிர்ப்பு, சாதி ஒழிப்பு, சமூக நீதி, சமத்துவம், மகளிர் விடுதலை, கடவுள் மறுப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, பகுத்தறிவு மற்றும் பார்ப்பனிய ஆதிக்க எதிர்ப்பு போன்ற தந்தை பெரியாரின் புரட்சிகர கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு அவற்றை இடையறாது அனைத்து தரப்பு மக்களிடையேயும் அயர்வின்றி அச்சமின்றி எடுத்துரைத்து அரசியல் விழிப்புணர்வை பரப்பி வருபவர். தற்போது திராவிடர் கழக பிரச்சார அணியின் மாநில செயலாளராக பொறுப்பேற்று சிறப்புற செயலாற்றி வரும் வழக்குரைஞர் தோழர் ஆ. அருள்மொழி அவர்களுக்கு தந்தை பெரியாரின் வழியில் அவர் ஆற்றி வரும் அரும்பெரும் பணிகளையும், குறிப்பாக சனாதனத்தை எதிர்ப்பதில் அவர் காட்டி வரும் சமரசமற்ற போர்க்குணத்தையும் பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான பெரியார் ஒளி விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம். அடுத்து காமராசர் கதிர் விருது பெறும் சான்றோர் தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம். தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த பன்னவலை என்னும் சிற்றூரில் திரு மனுவேல் சற்குணம், திருமதி தங்கமேரி ஆகியோருக்கு 19/7/1938 பிறந்தவர் தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள். தனது 16வது வயதில் சென்னைக்கு வந்து இறையியல் கல்வி பயின்றார். அதன் பின்னர் போரூரில் தனது முதல் திருச்சபையை அவர் உருவாக்கினார். தற்போது 10,000க்கும் மேற்பட்ட ECI திருச்சபைகள் இந்தியா முழுவதும் செயல்பட்டு வருகின்றன. சென்னையில் மட்டுமின்றி அலகாபாத், கொல்கத்தா முதலான நகரங்களிலும் இறையியல் கல்லூரிகளை நிறுவி பல்லாயிரக்கணக்கான இளம் போதர்களை உருவாக்கியுள்ளார். ஜார்க்கண்ட், குஜராத் மாநிலங்களில் ஆதிவாசி சமூகத்தை சார்ந்த குழந்தைகளுக்கென்று இலவசமாக படிப்பதற்கு பள்ளிகளையும் விடுதிகளையும் உருவாக்கினார். அவற்றின் விளைவாக இப்போது பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் உருவாகியுள்ளனர். புரட்சி பேராயர் என்று தமிழ்நாட்டு மக்களால் பெருமையோடு அழைக்கப்படும் ஐயா எஸ்ரா சற்குணம் அவர்கள் தமிழ்நாட்டின் மூத்த அரசியல் தலைவர்களோடு மட்டுமின்றி போப்பாண்டவர் முதல் இந்தியாவின் குடியரசுத் தலைவர்கள், பிரதமர்கள் வரை உயரதிகார பீடங்களில் இருப்பவர்களோடு நெருக்கமான நட்புறவை பேணி வருகிறார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இவர் தமிழ்நாட்டின் சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அப்போது அனைத்து சிறுபான்மையினரின் நலன்களுக்காக திறம்பட செயல்பட்டார். மறைந்த திரு ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் ரயில்வே துறை அமைச்சராக இருந்தபோது ரயில்வே பணியாளர் வாரியத்திற்கு இவர் தலைவராக நியமிக்கப்பட்டார். அப்போது ஏராளமான தமிழ்நாட்டு இளைஞர்கள் இவரால் துறையில் பணி நியமனம் பெறும் வாய்ப்பை பெற்றனர். ஆன்மீக தளத்தில் இறைப்பணிகள் ஆற்றுவதோடு கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய சமூக நீதி இயக்கம் என்ற அரசியல் இயக்கத்தை நிறுவி அதன் மூலம் அரசியல் பணிகளையும் தொடர்ந்து செய்து வருகிறார். தனது பிறந்த நாளை ஆண்டுதோறும் ஜூலை 19 தனது பிறந்த நாளை ஆண்டுதோறும் ஒடுக்கப்பட்டோர் நாளாக அறிவித்து பார்வையற்றவர்கள் உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளியவர்கள் என பலருக்கும் ஏராளமான பொருளுதவிகளை அளித்து பொருள் உதவிகளை அளித்து வருகிறார். மழை, வெள்ளம், புயல் முதலான இயற்கை பேரிடர்களால் மக்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் நேரில் சென்று அவர்களது துயர் துடைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார். பெருந்தலைவர் காமராஜர் வழியில் ஏழை எளியவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் அவர்தம் கல்வி வளர்ச்சிக்காகவும் அரும்பாடாற்றி வரும் தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான காமராசர் கதிர் விருதினை வழங்கி பாராட்டுவதில் பெருமை அடைகிறோம். அடுத்து அயோத்திதாசர் ஆதவன் விருது பெறுபவர் முனைவர் ராஜ் கௌதமன். அவர் உடல் நலிவின் காரணமாக இந்நிகழ்வுக்கு வர இயலவில்லை. அவருடைய உறவினரும் நமது அன்பு இளவலுமான ஜெகன் என்கிற ஜெகநாதன் இங்கே வருகை தந்திருக்கிறார். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகேயுள்ள புதுப்பட்டி என்னும் கிராமத்தில் திரு இரா சூசை ராஜ், திருமதி மை செபஸ்டியம்மாள் ஆகியோருக்கு 25/8/1950 மூத்த மகனாக பிறந்தவர் பேராசிரியர் ராஜ் கௌதமன் அவர்கள். தமிழ் புதினத்தின் முன்னோடிகளில் ஒருவரான ஆ மாதவையா படைப்புகள் குறித்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்ற திரு ராஜ் கௌதமன் அவர்கள் திருநெல்வேலியில் உள்ள புனித சேவியர் கல்லூரியில் விரிவுரையாளராக பணியில் சேர்ந்தார். அதன் பின்னர் புதுச்சேரி அரசின் கீழ் இயங்கும் கலைக்கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்ததால் அங்கு இடம்பெயர்ந்தார். கடந்த 2011 பணி ஓய்வு பெறும் வரையில் புதுவையிலேயே பல்வேறு கல்லூரிகளில் 36 ஆண்டுகள் பணிபுரிந்தார். தமிழ் சித்திரர்களில் விளக்கிய விமர்சன கட்டுரைகளை எழுதி வந்த அவர் தமிழ்நாட்டில் 1980களில் தலித் இலக்கிய அரசியல் எழுச்சியால் ஈர்க்கப்பட்டு தலித் பண்பாட்டு ஆய்வுகளில் ஈடுபட்டார். தலித் பண்பாடு என்ற அவரது நூல் தமிழ் அறிவுச் சூழலில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது. மார்க்சிய கருத்தியல் பின்புலம் கொண்ட அவர் பின் நவீனத்துவ கோட்பாடுகளை உள்வாங்கி அதன் அடிப்படையில் இலக்கிய ஆய்வுகளை மேற்கொண்டார். தமிழ் செவ்வியல் இலக்கியங்கள் குறித்து பின் நவீனத்துவ நோக்கில் பல நூல்களை எழுதினார். புகழ்பெற்ற உளப்பக பகுப்பாய்வு சிந்தனையாளர் எரிக் பிராமின் நூல்களையும் பெண்ணிய கோட்பாட்டாளர்களின் நூல்களையும் தமிழாக்கம் செய்துள்ளார். அயோத்திதாச பண்டிதர், ராமலிங்க அடிகளார், சுந்தர ராமசாமி, புதுமை பித்தன் ஆகியோரை பற்றிய இவரின் மதிப்பீடுகள் கவனத்துக்குரியவையாகும். ஆய்வாளராக மட்டுமின்றி புதினங்களை படைப்பதிலும் ஈடுபாடு காட்டிய ராஜ் கௌதமன் அவர்கள் தன் வரலாற்று நோக்கில் 3 நாவல்களை எழுதியுள்ளார். தனது அரிய படைப்புகளுக்காக பல விருதுகளையும் பெற்றுள்ளார். இலக்கிய சமூக பண்பாட்டு தளங்களில் பேராசிரியர் ராஜ் கௌதமன் அவர்கள் ஆற்றியுள்ள அளப்பரிய பங்களிப்புகளை போற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான அயோத்திதாசர் ஆதவன் விருதினை அவருக்கு வழங்கி பாராட்டுவதில் பெருமை அடைகிறோம்.
அடுத்து காயிதே மில்லத் பிறை விருதினை பெறும் சான்றோர் தோழர் ஜனாப் எஸ் என் சிக்கந்தர். தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியில் திரு செய்யது நாகூர் மீரான், திருமதி மீரான் பீவி ஆகியோருக்கு 29/10/1961 அன்று ஜனாப் எஸ் என் சிக்கந்தர் அவர்கள் வரலாற்று பாடத்தில் முதுகலை சிக்கந்தர் அவர்கள் பிறந்தார். இவர் வரலாற்று பாடத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பில் இணைந்து மாணவர் சமுதாயத்தை நெறிப்படுத்தி அறவழியில் அவர்களை வழிநடத்தினார். அந்த அமைப்பின் தமிழ்நாட்டு தலைவராக இருந்த காலத்தில் கல்வி வளாகங்களில் பெருகும் வன்முறை, போதைப் பொருள் பயன்பாடு முதலானவற்றுக்கு எதிராக பரப்புரை மேற்கொண்டார். 2004ஆம் ஆண்டு தமிழ்நாட்டை தாக்கிய சுனாமி என்னும் ஆழி பேரலையால் பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைப்பு பணிகளில் முழு மூச்சாக ஈடுபட்டார். நாகூர், கோட்டக்குப்பம் பகுதிகளில் நிரந்தர குடியிருப்புகளை ஏற்படுத்துவதிலும் பாதிக்கப்பட்ட மக்களது வாழ்வாதார தேவைகளுக்கு வழியமைத்துக் கொடுப்பதிலும் இவரது பங்களிப்பு குறிப்பிடத்தக்கதாகும். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே பண்பாடு என்ற பெரும்பான்மைவாத கருத்துக்கு எதிராக மானுட வசந்தம் என்னும் தொலைக்காட்சி தொடரை இயக்கி பன்மைத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனையை பரந்துபட்ட அளவில் மக்களிடையே கொண்டு சென்றார். 2011இல் வெல்ஃபேர் பார்ட்டி என்கிற கட்சியை துவங்குவதற்கு அடித்தளம் அமைத்து அதன் அகில இந்திய பொருளாளராக செயல்பட்டார். அகில இந்திய செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். 2011 முதல் 2021 வரை வெல்ஃபேர் பார்ட்டி என்னும் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக திறம்பட பணியாற்றினார். திருவாரூர் பகுதியில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு எதிரான போராட்டங்கள் வெடித்தெழுந்த சூழலில் அந்த பகுதிக்கு நேரடியாக சென்று மக்களின் போராட்டங்களுக்கு உறுதுணையாக நின்றார். அத்துடன் விவசாயிகள் தங்கள் உரிமைகளுக்காக போராடிய பொழுது விவசாய சங்க தலைவர்களோடு இணைந்து நின்றார். சென்னை பெருவெள்ளத்தின் போது மக்கள் துயர் துடைக்கும் பணிகளில் சிறப்பான முறையில் ஈடுபட்டு அனைவரின் நன்மதிப்பையும் பெற்றார். லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களையும் மருந்து பொருட்களையும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஒன்றிய பாஜக அரசு இயற்றிய குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக நடைபெற்ற மக்கள் திரள் போராட்டங்களில் தமிழ்நாடு முழுவதும் பங்கேற்றார். தொலைக்காட்சி விவாதங்கள் மற்றும் சமூக ஊடகங்களின் வழியாக விளிம்பு நிலை மக்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து பேசி வருகிறார். இஸ்லாம் டுடே என்னும் யூடியூப் சேனலையும் தற்போது நடத்தி வருகிறார். ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் என்னும் அமைப்பின் தமிழ்நாடு செயலாளராகவும் சமரசம் மாதம் இருமுறை இதழின் ஆசிரியர் குழு உறுப்பினராகவும் கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் வழியில் செயல்பட்டு வரும் திரு எஸ்.என். சிக்கந்தர் அவர்களுக்கு மத நல்லிணக்கத்திற்காக அவர் ஆற்றி வரும் பங்களிப்பை போற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான காயிதே மில்லத் பிறை விருதினை வழங்கி பாராட்டுவதில் பெருமை அடைகிறோம். நிறைவாக ஏழாவது விருது செம்மொழி ஞாயிறு விருதினை பெறுபவர் தொல்லியல் அறிஞர் ஏ. சுப்பராயலு. உலக புகழ்பெற்ற தொல்லியல் அறிஞர் திரு ஏ. சுப்பராயலு அவர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் சின்னக்கலையம்புத்தூர் என்னும் சிற்றூரில் 5/12/1940 திரு எல்லவநாயக்கர், திருமதி சாயம்மாள் ஆகியோருக்கு பிறந்தார். இவர் மதுரை தியாகராயர் கல்லூரியில் BSc பௌதிகம் பயின்ற போது பெரியார் அண்ணா நூல்களை படித்தும் திராவிட இயக்க தலைவர்களின் பேச்சுகளை கேட்டும் வளர்ந்தார். பேராசிரியர்கள் ஆக்கி பரந்தாமனார், இலக்குவனார், ஔவை துரைசாமி பிள்ளை, மா ராஜமாணிக்கனார் முதலானோர் சிந்தனைகளின் தாக்கத்தால் சங்க இலக்கியத்தில் ஈடுபாடு கொண்ட இவர் பேராசிரியர் TV Mahalingam அவர்களின் வழிகாட்டுதலில் தொல்லியல் படிப்பில் சேர்ந்தார். முதுகலை தொல்லியல் படிப்புக்கு பின்னர் எம்லிட் பட்டத்திற்காக சோழ நாட்டின் அரசியல் நிலவியல் Political Geography of the Chola Country என்ற தலைப்பில் ஆய்வினை மேற்கொண்டார். கல்வெட்டுகளில் இருந்த நாட்டு பிரிவுகளையும் அவற்றின் கீழ் ஊர் பெயர்களையும் தொகுத்து இவர் தயாரித்த அந்த ஆய்வேட்டின் மூலம் உலக புகழ்பெற்ற வரலாற்று அறிஞர்கள் பர்டன் ஸ்டெயின், நோபொரு கரஷ்மா ஆகியோரின் நட்பை பெற்று அவர்களோடு இணைந்து ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றார். தொல்லியலில் ஆழ்ந்த புலமை கொண்ட திரு சுப்பராயலு அவர்கள் வல்லம், கொடுமணல், பெரியப்பட்டினம் ஆகிய தொல்லியல் அகழாய்வுகளை அத்துறையினரோடு இணைந்து மேற்கொண்டார். 1991 முதல் 1998 வரை ஜப்பானிய ஆய்வுக்குழுவின் உறுப்பினராக இருந்தவாறு தென்கிழக்கு ஆசிய நாடுகள், குறிப்பாக இலங்கையில் தென்னிந்தியாவின் வெளியுலக பண்பாட்டு தொடர்புகள் குறித்து கள ஆய்வுகளை மேற்கொண்டார். இந்திய வரலாற்று பேரவை நடத்திய மாநாடுகளுக்கு 4 முறை தலைவராக இருந்துள்ளார். உலக புகழ்பெற்ற கல்வெட்டியல் அறிஞர் நோபொரு கரஷ்மா மற்றும் தோரு நத்சுகி ஆகியோருடன் இணைந்து சோழர்கால கல்வெட்டுகளில் உள்ள பெயர்களின் அகராதியை தயாரித்து வெளியிட்டுள்ளார். வல்லம் அகழாய்வு அறிக்கை, திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஓலை ஆவணங்கள் ஆகிய இவரது ஆய்வு நூல்கள் தமிழ் பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ளன.
தமிழ் கல்வெட்டு சொல்லகராதி மற்றும் விஜயநகர அரசரின் தமிழ் கல்வெட்டுகளை தொகுத்து வெளியிட்டுள்ளார். மேலும் இந்திய தொல்லியல் துறையால் வெளியிடப்படும் தென்னிந்திய கல்வெட்டுகள் தொகுதி 34க்கு ஆசிரியராக இருந்து பதிப்பித்து வெளியிட்டுள்ளார். கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக வரலாறு, கல்வெட்டியல், தொல்லியல் ஆகிய துறைகளில் இவர் செய்திருக்கும் பங்களிப்புகள் தமிழக வரலாற்று அறிஞர்களில் கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரியை போல முக்கியமானவர் என்ற அங்கீகாரத்தை இவருக்கு பெற்று தந்துள்ளன. ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஏராளமான கட்டுரை நூல்களையும் எழுதியுள்ள தொல்லியல் அறிஞர் திரு ஏ. சுப்பராயலு அவர்களுக்கு தமிழ், தமிழர், தமிழ்நாடு ஆகியவற்றுக்கென அவர் ஆற்றியுள்ள பங்களிப்புகளை போற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான செம்மொழி ஞாயிறு விருதினை வழங்கி பாராட்டுவதில் பெருமை அடைகிறோம். விருது பெறும் சான்றோர் அனைவருக்கும் இப்போது உங்கள் சார்பில் விருதுகளை வழங்க இருக்கிறோம்.